அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் வேலூர் டைசிஸ், CSI Vellore டைசிஸை குறித்து ஒரு தகவலை திருச்சபை மக்களுக்கு நேற்று தினமே வந்துவிட்டது, ஆனாலும் காலதாமதமாக தெரிவிக்கிறேன். தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது தேர்தலுக்காக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செனாட்லேருந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் யார் யாரெல்லாம் செக்ரட்டரி, ஃபினான்சியல் செக்ரட்டரி யார் என்பதை குறித்த தகவலை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நம்பர் 1, அதாவது அவர் மெட்ராஸை சார்ந்தவர் ரெவரண்ட் அகஸ்டின் பிரேம். இவர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அப்புறம் மிஸ்டர் வில்சன் ராஜசேகர் ஃபினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். மூன்றாவதாக ரெவரண்ட் டாக்டர் ஐசக், நான்காவது டாக்டர் ஸ்டான்லி ஜோன்ஸ், ஐந்தாவது டாக்டர் நிர்மலா இம்மானுவல், ஆறாவது ரெவரண்ட் ஜார்ஜ் எட்வின், ஏழாவதாக ரெவரண்ட் நோயல் கிறிஸ்டோபர், எட்டாவதாக ரெவரண்ட் ஜெயக்கர் வில்சன், 9 மிஸ்டர் எட்வின் எலியாஸ், பத்தாவதாக Job Kanagaraj mister reverend D Satish Chandra Menon, 12வதாக mister Prince Devasahayam, இவர் மெட்ராஸை சார்ந்தவர். 13வதாக மிஸ்டர் டி கருணாகரன், 14 மிஸ்டர் ஆரோன் நித்யகுமார், இவரும் சென்னையை சார்ந்தவர். 15வது மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங். அப்போ சென்னையில் உள்ளவங்க, சென்னை டைசிஸ், மெட்ராஸ் டைசிஸ் சேர்ந்தவங்க 1 2 3 பேர், 3 பேர் சென்னையை சார்ந்தவங்களாக இருக்காங்க. அதில் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியும் சென்னையை சார்ந்தவர் அகஸ்டின் பிரேம். ஆக இப்படிப்பட்ட ஒரு நிர்வாக குழுவை ஆரம்பித்து தேர்தல் வேலையை செய்ய ஆரம்பித்திருக்காங்க. ரொம்ப நாளாக தடைப்பட்டு கிடந்தது. வேலூரில் அநேக நண்பர்கள் எனக்கு உண்டு, என்னிடம் பேசி சஞ்சலங்களை வெளிப்படுத்துவார்கள். ஆகவே வேலூர் டைசிஸ் ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்தது. எதற்காக என்று சொன்னால், வேலூரிலிருந்து ஒருவர் இது மாடரேட்டருக்கு போட்டியிடுகிறார். அவர்தான் ரைட் ரெவரண்ட் Sharma nityanand. ஆக இது ஒரு VVIP தொகுதி போல VVIP டயசிஸாக இருக்கிறது. இன்னைக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம், யாருக்கு அதிகமாக செல்வாக்கு இருக்கிறது, அதாவது மாடரேட்டராக வருவதற்கு செல்வாக்கு எந்தெந்த டைசிஸ், 24 டைசிஸ் வாரியாக நான் சொல்லியிருந்தேன். இதுக்கு முந்தின வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். வேலூர்லேயுமே யார் அதிகமாக செல்வாக்கு யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால், அவர் வேலூர் டைசில் இருக்கிற ரைட் ரெவரண்ட் யார் நம்ம ஷர்மா நித்யானந்துக்கு இல்லை. ஆனால் டெப்டி மாடரேட்டர் இருக்கக்கூடிய ரூபன் மார்க் ஐயாவுக்கு தான் இருக்கிறது என்று எனக்கு அங்குள்ள நண்பர்கள் அங்கு மற்றும் எல்லாரும் பழகிற ஒவ்வொருவரும் சொன்னார்கள். ஆகவே இந்த கமிட்டியில் உள்ளவங்க எடுக்கிற டிசிஷன் தான் சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக ஒரு நல்லதொரு lay secretary, clergy secretary, vice chairman இவை எல்லாவற்றையும் நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. அதே நேரத்தில் யார் மாடரேட்டராக வர வேண்டும் என்பது தேவன் ஏற்கனவே குறித்து வைத்து விட்டார். இது நம்ம கண்ணாம்பூச்சி போல நமக்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு தேர்தல் போல வைத்து ஜூலை 2ஆம் தேதி யார் மாடரேட்டர், டெப்டி மாடரேட்டர், அப்புறம் கமிட்டியில் வைத்து யார் டெப்டி மாடரேட்டர் என்பது தெரிய வருகிறது. ஆனால் இவை உன் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னவே இவை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இப்போ இங்கு யார் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியாக வர வேண்டும், ஃபினான்சியல் செக்ரட்டரியாக வர வேண்டும், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியாக யார் வர வேண்டும் என்பதெல்லாம் இன்றைக்கு நாம் எழுத்து பிரகாரமாக நாம் பார்க்கிறோம். ஆனால் இதெல்லாம் வெளியே வர முன்பதாகவே இவர்கள் தான் இந்த நிர்வாகக்குழு வர வேண்டும் என்பதை தேவன் முன்குறித்திருக்கிறார். ஆகவே நிறைய குழப்பங்கள், நம்ம எவ்வளவோ போராடணும், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சீரழிஞ்சு ரிட்டையர்ட் ஜட்ஜஸை போட்டு என்னென்னலாமோ போராட்டங்கள் பண்ணோம், ஒன்றுமே கைகூடி வரல. இப்பொழுது உங்களுக்கு வேலூர் டயசிஸில் அருமையானவர்களை தேர்ந்தெடுக்க உங்கள் கையில் வாக்குரிமை இருக்கிறது. ஆகவே வேலூர் திருச்சபையில் உள்ள கீழ்த்தட்டிலிருந்து ஒவ்வொரு பாஸ்டேட்டில் உள்ள திருச்சபை பிள்ளைகளுக்கு நான் அன்பாய் சொல்லுகிறேன், நீங்கள் ஜெபத்தோடு உபவாசத்தோடு கண்ணீரோடு உங்களுடைய, அதாவது ஒவ்வொரு திருச்சபைக்குள்ள மெம்பரை செலக்ட் பண்ணுறது, சபை மன்ற உறுப்பினர் டிசியை செலக்ட் பண்ணுறதுலாம் உங்கள் கையில் தான் இருக்கிறது. எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் செலக்ட் பண்ணுறது எல்லாம் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் ஏனோ தானோ எதுக்கோ வந்தோம், ஏதோ வந்தாங்க, ஏதோ கேட்டாங்க, ஏதோ போட்டோம் அப்படின்னா இல்லாமல் நீங்கள் ஜெபத்தோடு செய்யுங்க. நல்ல ஒரு நிர்வாகத்தை வேலூர் திரும்ப அடைய வேண்டும். ரொம்ப சஞ்சலம் போராட்டத்திலேயே தான் கடந்து வந்திருக்குது. எல்லா கதையும் எனக்கு தெரியும். வேலூர் டயசிஸில் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொரு சகோதரர்களும் எனக்கு அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். அதெல்லாம் பேசினால் மணிக்கணக்காய் கால தாமதங்கள் ஆகும். ஆகவே அதெல்லாம் கடந்தது கடந்ததாக இருக்கட்டும், போனது போனதாக இருக்கட்டும். இனி ஒரு நல்லதொரு ஒரு 5 மாதத்திற்குள் இந்த தேர்தல் முடிந்து நல்ல ஒரு லே செயலாளரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். நல்ல clergy secretary, vice chairman, council chairman எல்லாவற்றையும் நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீர்கள். நல்ல டிசி, நல்ல எக்ஸிக்யூட்டிவ் மெம்பரை தேர்ந்தெடுங்க. இதுதான் இந்த கடைசி காலத்தில் நம்முடைய திருச்சபையில் ஊழியம் வளர்ச்சி அடைவதற்கு ஊன்றுகோலாக இருக்கும். ஆகவே ஏதோ ஆலயத்துக்கு வந்தோம் போனோம் காணிக்க போட்டோம் என்று இல்லாமல் உங்கள் கையில் தான் வாக்கு வல்லமை இருக்கிறது. ஆண்டவர் உங்களை கிரியாக எடுத்து உபயோகப்படுத்த போகிறார். இப்பொழுதே ஜெபத்தோடு உபவாசத்தோடும் இதை நீங்கள் ஒரு அரசியல் போல நினைக்காமல் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றப் போகிறோம் என்று பயத்தோடு நீங்கள் செயல்படுங்கள். நல்லதொரு டயசிஸை வேலூர் நிர்வாகம் வேலூர் டயசிஸ் நிர்வாகத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறது. கர்த்தர் சித்தமான சீக்கிரத்தை நான் கூட வந்து உங்களெல்லாம் சந்திக்க வருவேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.